சுவிசேஷம்னா என்ன ஏசு இந்த உலகத்தில் வர்றார் ஏன் வர்றாரு நம்முடைய பிரச்சனையை காண்கிறார் உலையான சேர் அந்த பாவத்தில் சிக்கி அமிழ்ந்து கொண்டிருக்கிறோம் பாவத்துக்கு அடிமையாளாகிவிட்டோம் அவர் வர்றாரு பாவத்தின் சம்பளம் மரணம் பாவம் செய்கிற ஆத்மா சாகவே சாகும் என்று சொல்லிவிட்ட அவர் மறிக்காமல் ஜீவனை கொடுக்காமல் நம்முடைய மாசற்ற ரத்தத்தை சிந்தி அந்த விளையேறப்பெற்ற ஜீவனை கொடுக்காமல் நம்ம ரட்சிக்க முடியாதுன்னு தெரிஞ்சு தம்முடைய ஜீவனை நமக்காக கொடுக்கிறார் கொடுத்து நம்மை மீட்டு அவருக்கு சொந்தமானவர்களாய் நம்மை ஆக்குகிறார் இப்போ அதன் மூலமாக அவருடைய நாம் இப்பொழுது ஒரு புதிய வாழ்க்கை பயணித்து தொடங்கி இருக்கிறோம் இன்னைக்கு ஆரம்பிச்சிருச்சு நம்முடைய வாழ்க்கை நம்மளை அப்படியே எடுத்து சுத்திகரித்து கழுவி சுத்தமாக்கி நம்மளை வனைந்து தம்முடைய வசனத்தினால் நம்மை கழுவி சுத்தமாக்கி இப்படியே மாற்றிக்கிட்டே இருக்கிறாரு நம் மறு மாறிட்டே இருக்கிறோம் ஒரு நாள் கடைசியில் கரைதரையற்றவர்களாக முன்பாக நாம் நிறுத்தப்பட போகிறோம் மொய்யாகவே பூரண நிலையிலே மகிமையான நிலையில் தேவனத்தில் கொண்டு போய் நிறுத்தப்பட போகிறோம் இதுதான் சுவிசேஷம்